ஹலோ மக்களே, இன்றைக்கி ரெண்டு விதமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்கலாமா? ஒன்று வெஜ் ஃப்ரைட் ரைஸ், இன்னொன்று காரசாரமான முட்டை ஃப்ரைட் ரைஸ். ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வெஜ் ஃப்ரைட் ரைஸ். வெங்காயம், கேரட், கேப்சிகம் மூணையுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ண தேவையில்ல, கொஞ்சம் அங்கங்கே கடிப்படுற சைஸ்க்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் மூணு விதமான கேப்சிகம் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லைன்னா நார்மலாக நீங்கள் சமைக்கிற எண்ணெய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு அது நல்லா சூடான உடனேவே நம்ம காய்கறிகள் எல்லாமே வந்து சேர்த்துடணும். ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்கும் காய்கறிகள்லாம் ரொம்ப சாஃப்டாக வேகணும்னு கிடையாது, க்ரன்ச்சியாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். அதனால் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காய்கறிகளையுமே வந்து சேர்த்துடலாம். நம்ம வெங்காயம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கோஸுமே வந்து சேர்த்திங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் வீட்டில் இருக்க கொஞ்சம் காய்கறிகளை வச்சு டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்றது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்மளுடைய காய்கறிகளை நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டுருங்க. நம்மளோட காய்கறிகள் எல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக வந்து வெந்திருக்கும். ரொம்ப வந்து வேகக்கூடாது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்க்குறப்ப கல் உப்பு சேர்க்கக்கூடாது, நீங்கள் சால்ட்டு தான் சேர்க்கணும். நீங்கள் கல் உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இது கரையவே கரையாது. ஏன்னா ஃப்ரைட் ரைஸில் நம்ம தண்ணியே வந்து சேர்க்க மாட்டோம். அதனால நீங்கள் கல் உப்பு சேர்க்கவே கூடாது. உப்பு சேர்த்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடுங்க. அடுத்ததாக பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நல்லா ஒரு ஸ்பூன் நிறையா தாராளமாக நீங்கள் வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையுமே வந்து வதக்கிடலாம். அடுத்ததாக இதில் பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம், இல்லை வீட்டில் நம்ம நார்மலாக வடித்த சாதத்தையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நம்ம வடித்த சாதத்தை தான் வந்து சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட பாஸ்மதி அரிசி இருந்தால் பாஸ்மதி அரிசியுமே வந்து சேர்த்துக்கலாம். வடித்த சாதத்தை சேர்த்த உடனேவே ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஹை ஃப்ளேமுக்கு மாற்றி நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் அந்த ரைஸை அந்த காய்கறிகள் உப்பு பெப்பர் கூட பெரட்டி விடுங்க. இந்த ஸ்டேஜ் தான் உங்களுடைய ஃப்ரைட் ரைஸை நல்லா வந்து டேஸ்டியாக்க போகுது. நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும் ஸ்டவ்வு. நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேமுக்கோ இல்லை மீடியம் ஃப்ளேமுக்கோ மாற்றக்கூடாது. நல்லா ஹை ஃப்ளேமில் பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இடைவிடாமல் ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரைட் ரைஸ் செம்ம டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் ரொம்ப சொத சொதன்னு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஒரு கப் ரைஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது நல்லா காரசாரமான முட்டை ஃப்ரைட் ரைஸ் தான் வந்து செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நான் செய்ய போகிற அளவு வந்து ஒரு ஆள் தாராளமாக வந்து சாப்பிட்லாம். நீங்கள் அதிகமாக செய்கிறப்ப இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காவை வந்து அதிகப்படுத்திக்கோங்க.
ஒரு ஸ்பூன் வந்து சோம்புமே வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாமே நல்லா வந்து பொரியணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுமே இருக்கும். நம்மளுடைய சோம்பு எல்லாமே வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிறதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். நான் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிறப்ப நீங்கள் அதிகமான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த வெங்காயத்துக்குள்ளே நல்லா வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நான் இப்போ ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளி எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்கள் பசங்க கருவேப்பிலை கொத்தமல்லியே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சர் ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு தடவை கருவேப்பிலை கொத்தமல்லியை வந்து பல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா குழந்தைங்க எடுத்து வைக்க மாட்டாங்க. அதோட ஃப்ளேவருமே நல்லா வந்து இறங்கிடும். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறோம். ஒரு ஆளுக்கு ரெண்டு முட்டை கணக்கு நான் இப்போ எடுத்திருக்கேன். உங்களுக்கு முட்டை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு முட்டை அளவுக்கு சேர்த்துக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். முட்டை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்போ அந்த முட்டையை வந்து கலர போகிறோம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, முட்டை சரியாக வந்து வேகாது. நல்லா ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த முட்டையை வந்து உடச்சி விடுங்க. அந்த முட்டை கரெக்டாக வந்து வெந்திருக்கும். நம்மளுடைய முட்டையை நல்லா கிளறி விட போகிறோம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரைஸில் நிறைய முட்டை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப பொடியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா கரண்டி வச்சு உடச்சி விட்டுருங்க உங்களோட முட்டையை. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுடைய முட்டை அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தனி மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் நிறையா நான் தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பையுமே வந்து சேர்த்துருங்க. கூடவே வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்க போகிறோம். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறப்ப தான் இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தனி மிளகாய் தூளை குறைச்சிட்டு பெப்பரோட காரத்தை கூட அதிகப்படுத்திக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் தனி மிளகாய் தூளில் செஞ்சு பாருங்கள், கலருமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிறதுக்கு அப்புறமா நான் வடித்த சாதத்தை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி இருந்துச்சுன்னா பாஸ்மதி அரிசி கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிற அந்த சாதத்தை தான் வந்து எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப் தான் உங்களுடைய ரைஸ்க்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கவே போகுது. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா உங்களோட ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபிஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.